जडजीवांच्या उद्धारार्थ आपण आला शिर्डीत, पाणी ओतून पणत्यात दिवे तुम्ही जाळिले.
இந்த ஓவியின் பொருளாவது, அனைத்து ஜீவராசிகளுக்கும் உய்வளிக்கும் பொருட்டு ஷீரடிக்கு வந்த தாங்கள் அகல்களில் வெறும் நீரூற்றியே விளக்கேற்றி அவற்றை எரிய வைத்தீர்கள் அன்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். மகான்களுக்கு தண்ணீரில் விளக்கெரிப்பது மிகவும் பிடித்தமான லீலை போலும். வள்ளலார், நமிநந்தியடிகள் போன்ற மகான்கள் கூட தண்ணீரில் விளக்கெரித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விளக்கெரிக்கிறது விளக்கெரிப்பது என்று சொல்லும்போது, வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று பொய்கையாழ்வார் பாடுகின்றார். இங்கு வையம் என்னும் உலகமே ஒரு அகலாக, அகல் விளக்காகவும், அதில் உள்ள கடல் நீர்தான் நெய், அங்குள்ள கதிரவன் சூரியன்தான் விளக்கு சுடர் என்று பொய்கையாழ்வார் பாடுகின்றார். அப்போது பூதத்தாழ்வாரோ, அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று பாடுகின்றார். இங்கு அன்பு என்பதே அகல் விளக்காகவும், தாம் கொண்டுள்ள ஆர்வமே நெய்யாகவும், இனிமையில் உருகக்கூடிய மனம் அதில் இடுகின்ற திரியாகவும், ஞானம் என்பதே சுடராக விளக்குச் சுடராக விளங்குவதாகவும் பூதத்தாழ்வார் குறிப்பிடுகின்றார். இப்படி மகான்கள் விளக்கெரிப்பது என்பது சூக்ஷ்மமாக மிகவும் பொருள் பொதிந்ததாக உள்ளது. பரம்பொருளாக இப்படி பரந்துபட்ட பார்வை கொண்ட சாயிநாதருக்கு எண்ணெய் கொடுக்க மறுத்த வணிகர்கள் மீது கோபம் ஏற்படவில்லை, வருத்தமே ஏற்பட்டது. எனவே தண்ணீரை குடித்து தனக்குள் நிரந்தரமாக எரியும் ஆத்ம ஜோதியை தூண்ட தண்ணீரில் விளக்கெரியும் அற்புத லீலை அரங்கேறியது. ஜெய் சாய்ராம்.